வணக்கம். தலையில் பேன் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தலையில் பேன் அரிப்பது போல் கனவு கண்டால் மன அழுத்தம் மற்றும் எண்ணிய காரியங்கள் நிறைவேறாமல் போக வாய்ப்புள்ளது மற்றும் ஏமாற்றங்களும் உண்டாகலாம் என்பதே இந்த கனவின் அர்த்தம். உங்கள் தலையில் அதிகப்படியான பேன்கள் இருப்பது போன்று கனவு கண்டால் நீங்கள் ஏதோ பெரிய பிரச்சனையில் இருக்கிறீர்கள் என்பதே இந்த கனவின் அர்த்தம். தலையில் இருக்கும் பேன் நெற்றி, முகம், கழுத்து போன்ற பகுதிகளில் ஊர்ந்து வருவது போன்றும், மேலும் தலையில் அதிகப்படியான பேன்கள் மற்றும் ஈருக்கள் பார்ப்பதற்கே அருவருப்பாக இருப்பது போன்றும் நீங்கள் கனவுகள் கண்டால் ஏதோ நீங்கள் அதிகப்படியான மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்வது நல்லது. மேலும் அது உங்கள் உடல் நலத்தையும் பாதிக்கும். பேன் சீப்பு போட்டு தலையை சீவுவதாகவும் சீப்பில் பேன் வந்து அதை நீங்கள் குத்துவது போன்றும் கனவு கண்டால் உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டம் மற்றும் மன கஷ்டம் படிப்படியாக குறையும் என்று அர்த்தம். மேலும் இது போன்ற கனவு பலன்களின் அர்த்தங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் எங்கள் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.